Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய 30ஆம் தேதி தமிழ் மாதத்தில் சித்திரையுடைய 17ஆம் தேதி கரெக்டாக புதன்கிழமை அக்ஷய திருதியானது வருது. அக்ஷய திருதி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு தங்கம் வாங்குறதுக்கு உகந்த ஸ்பெஷல் திதின்னு. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த 4 ராசிக்காரங்களுக்கு தங்க நகைகள் அதிக வாங்குற மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமானது வந்திருக்கு. அந்த அதிர்ஷ்டம் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம், அதை தக்க வைத்துக் கொள்வது எப்படி, எப்படி தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வைத்து அந்த அதிர்ஷ்டத்துக்கேற்ப தங்க நகைகள் வாங்கி பயன்பெறுங்க. அக்ஷய திருதிங்கிறது ஒரு முக்கியமான திதி. இந்த திதியை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அக்ஷய திருதி பற்றி நிறைய தாள்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அக்ஷய திருதி தங்க மலையில் நனையிற மாதிரி இந்த 4 ராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்கு. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் இதில் இருந்தால் என்னங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். அக்ஷய திருதி எனப்படுவது இந்துக்களாகிய நமக்கு புனித நாளாக கருதப்படுது. இது தமிழ் மாதமான சித்திரையில் வளர்பிறை அமாவாசை நாளை அடுத்து 3ஆம் நாளில் கொண்டாடப்படுவது வழக்கம். அக்ஷய திருதி என்பதன் உண்மையான அர்த்தமே வளர்க என்பதுதான். அதனால தான் அக்ஷய திருதி நாளில் எந்த விடாயத்தை ஆரம்பித்தாலும் அது மென்மேலும் உயர்வு கொடுக்கும் என்பது ஐதீகம். அக்ஷய திருதி நாளில் நாம் வாங்கக்கூடிய பொருட்கள் அந்த ஆண்டு முழுவதும் சிறந்த பெருக்கத்தை கொடுக்கும் என சாஸ்திரத்தில் கூறப்படுது. ஆக்சுவலி இந்த ஆண்டு அக்ஷய திருதி சுபதினம் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு அக்ஷய திருதி நாளில் மீன ராசியில சுக்கிர பகவான் அமர்ந்து உச்ச பலனை கொடுக்கிறாரு. அவருடன் புதன் இணைந்து லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாகுது. அதனால் அதிர்ஷ்ட பலன்களை பெறப்போகக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். யார் யார் என்பதை இந்த வீடியோவில் வந்து அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு உங்களுக்கு பலன்கள் என்ன சொல்கிறனோ அதற்கேற்ப இந்த அக்ஷய திருதியில் நடந்து பயன்பெறுங்க. இந்த யோக பலனால் உங்கள் ராசிக்கு என்ன கிடைக்குங்கிறத உங்களுக்கு தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அக்ஷய திருதியில் தங்கம் மட்டும்தான் வாங்கணுங்கிறது கிடையாது. தங்கத்துக்கு அடுத்தபடியாக எந்த ஒரு நல்ல காரியங்களும் இந்த நாளில் செய்யலாம். அதுதான் இந்த நாளுடைய ஸ்பெஷலு. ஃபஸ்ட்டு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு தங்க இதில் நனையிறதுக்கு என்ன அதிர்ஷ்டங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். உங்களோட ராசிக்கு இந்த ஆண்டு அக்ஷய திருதி வந்து மிகவும் மங்களகரமானதாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த டைம் பண்ண வேண்டியது முதலீடுகள் தான். நிறைய முதலீடுகள் மேற்கொள்வதற்கு சிறந்த நாளாக அமைஞ்சிருக்கு.
இந்த டைம் முதலீடுகள் மேற்கொண்டிங்கன்னா நிதி நன்மைகளும் நீண்ட நாள் குடும்ப பிரச்சனைகளும் தீர்ந்து மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகமாகும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிதி நன்மைகளுக்காக அதிக முதலீடுகள் இந்த டைம் மேற்கொள்ளுங்க. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றமானது உண்டாகும். செல்வ செழிப்பெல்லாம் அதிகரிக்கும். ஆக்சுவலி உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் இந்த நாளில் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்குன்னா, அரிசியை வந்து தானம் செய்யணுமா. 1 கிலோ இல்லைனா 2 கிலோ இந்த மாதிரி கிலோ கணக்கில் அரிசியை வாங்கி ஒரு 2-3 ஏழைகளுக்கு தானம் செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் நிறைய கிடைப்பதற்கு இந்த தானத்தை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அட்சய திருதி வந்து பொருளாதாரத்தில் தான் எதிர்பாராத வளர்ச்சி கொடுக்கும். அதனால் பொருளாதாரத்தில் வளர்ச்சி கொடுக்குங்கிறதுனால புதிய முதலீடு நீங்களும் வந்து பண்ணலாம். நீண்ட காலம் நிலுவையில் இருக்கக்கூடிய கடன்கள்லாம் வந்து அடைக்கிறதெல்லாம் வந்து பண்ணலாம். அப்படி கடன்கள்லாம் அடைத்திங்கன்னா கடன் தொல்லைகள் அகலும். அப்புறம் புதிய தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சாதகமான சூழல் உருவாகும். ஆக்சுவலி இந்த நாளில் நீங்கள் வெள்ளி நகை வாங்குவது அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும். அதனால் ஒரு சின்ன ஒரு வெள்ளியாவது இந்த நாளில் வாங்க முயற்சி பண்ணுங்கள். உங்களோட ராசிக்கு நீங்கள் கட்டாயம் பண்ண வேண்டியது இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் தங்க இதில் நினைய போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரங்க நீங்கள் நினைவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரி நினைவீங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த அக்ஷய திருதி பண்டிகை நாளில் உருவாகக்கூடிய யோகங்களால் அமோகமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. தொழில் புரியக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போதுங்க. அதே சமயம் சம்பள உயர்வு கிடைக்க போதுங்க. வாய்ப்பை நிறைய பார்க்க போகிறீங்க. வணிகங்கள்லாம் இரட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பு காணப்படுது. வாய்ப்பு இருக்கும்போதே அந்த வாய்ப்பை பயன்படுத்த பாருங்க. சனி பகவானுடைய ஆசியால் லட்சுமி நாராயண ராஜயோகத்தின் மூலமாக வாழ்வில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். உங்களுக்கு செல்வ செழிப்பு அதிகமாக இன்னும் கிடைப்பதற்கு நீங்கள் பரிகாரமாக இந்த நாளில் நீர்மோர தானமாக செய்யணும். ரோட்டோரத்தில் எவ்வளவோ கஷ்டப்படக்கூடிய பெரியவங்களை பார்ப்பீங்க. அவங்களுக்கு நல்லா ஜில்லுன்னு ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி நீர்மோரை வாங்கி கொடுத்து பாருங்கள். அவங்க குடித்து அதனால் ஒரு நிமிஷம் மனம் குளிர்வாங்கல்ல, அதனால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் செல்வ செழிப்பாக மாறும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
நெக்ஸ்ட்டு அடுத்ததாக எந்த ராசி தங்க இதில் நனைய போகிறீங்கன்னா கும்ப ராசிக்காரங்க நீங்கள் நனைய போகிறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. கும்ப ராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரி நனைய போகிறீங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு நீண்ட நாள் துன்பங்கள்லாம் இந்த அக்ஷய திருதி நாளில் நீங்கள் போகுது. ஏன்னா இந்த அக்ஷய திருதி நாளில் உருவாகக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்தால் நீங்கள் மகிழ்ச்சி உண்டாகுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். எல்லா வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. புதிய தொழில் தொடங்க உங்களுக்கு நினைக்கிறவங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கெட்டும். ஸோ புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா தாராளமாக வந்து தொடங்குங்க. இந்த நாளில் உங்களுக்கு லக்ஷ்மி தேவிக்கு நீங்கள் பண்ண வேண்டியது தாமரை மலரை அணிவிக்கிறது தான். உங்களோட வீட்லேயோ கோவிலில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவிக்கோ தாமரை மலரை அணிவித்து வழிபாடு செய்தீங்கன்னா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கும்பராசிக்காரங்க மறக்காமல் அதை செய்திடுங்க. அதே போல் இந்த அக்ஷய திருதி நாளில் நீங்கள் வந்து இது வரைக்கும் பிஸ்னஸே பண்ணதில்லை அப்படிங்கிறவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கு இந்த நாளை தேர்ந்தெடுங்க. ஏன்னா உங்களுக்கு கிரகங்களால் எந்த ஒரு கெட்டதும் நடக்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு வேணும். அதுக்காக தான் இந்த நாளை தேர்ந்தெடுக்க சொல்கிறேன். இந்த நாளில் தேர்ந்தெடுத்து செய்தால் உங்களுக்கு தடையே இல்லாமல் உங்களுடைய காரியம் சக்ஸஸ் ஆகும். அதனால் தடையே இல்லாமல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு இந்த நாளில் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து புதிய விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிங்க. இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோதாங்க. இந்த 4 ராசிக்காரங்க தான் நீங்கள் ரொம்பவே தங்கத்தில் நினைகிற மாதிரி யோக பலன் கிடைக்க போகுது. மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் உங்கள் ராசிக்கு இந்த அக்ஷய திருதி யோகமானதாக அமைஞ்சிருக்கு. அதனால தான் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு என்ன யோக பலன் கிடைக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஷேர் பண்ண இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். அதே போல் இந்த அக்ஷய திருதி வந்து தங்க நகை வாங்குறதுக்கு மட்டும் உகந்த நாள் கிடையாது. தங்க நகை தாண்டி நிறைய பொருட்கள் வாங்குறதுக்கு உகந்த நாள் தான். ஸோ தங்கத்தை தவிர வேறு என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா ஓகே. தெரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு தங்கத்தை தவிர மற்றது என்னெல்லாம் வாங்கலாங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த நாளில் பயன்பெற்றுக்குங்க.
ஸோ இந்த அட்சய திருதி இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் எது செய்தாலும் அது மென்மேலும் வளரணும்னு சொல்லி கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய நம்ம சேனலில் இம்பார்ட்டண்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.